ஹாய், இன்னைக்கு உணவு அரசியல்ல ஒரு செம ஃபுட்டை பத்தி பார்க்க போறோம். இதை பத்தி தான் பார்க்க போறோம். கமான். ஆ, கேஸ் ஸ்டவ்ல சமைக்கிறது அவுடேட்டட் ஸ்டைல். இன்னைக்கு நாம ஏன்ஷியன்ட் ஏலியன் ஸ்டைல்ல சமைக்க போறோம். செம சூடா இருக்கு. ஹாஃப் பாயில் போட்டு பார்த்துருவோமா? எஸ், அநேகமா ஒரு அரை மணி நேரத்துல வெந்துரும்னு நினைக்கிறேன். எதுக்குடா ஹாஃப் பாயில் போடுறதுக்கு இவ்வளவு வக்க போறேன்னு தானே கேக்குறீங்க.
சேலத்தில் வெயிலின் தாக்கத்தை எடுத்துரைக்கும் வகையில் வெயிலில் முட்டையை உடைத்து ஆஃப் பாயில் போட முயன்றவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.
புரிஞ்சுதா? தெரிஞ்சுதா? அதான்
பயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே.
இது வேகிறதுக்குள்ள நாம இந்த ஆஃப் பாயிலுடைய எஸ்டிடியை பார்த்துடலாம். கமான் ஜானதை ஏசியா போடுங்க. ஹாஃப் பாயில் அப்படிங்கிறது தமிழர்களுடைய வீரத்துக்கு அடையாளமான உணவு அப்படின்னு சொல்லலாம். ஏன் தெரியுமா? ஆஃப் பாயிலுக்காக அவ்வளவு அடிதடி பண்றவங்க நாம. ஹாஃப் பாயில் வர்றதுக்கு லேட் ஆயிருக்குன்னு கொலைகேஸே நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. அதே மாதிரி வந்த ஆஃப் பாயில மஞ்சக்கரு உடஞ்சு போயிருக்குன்னு மூக்குல ரத்தம் பார்த்த சம்பவம்லாம் கூட இங்க நடந்திருக்கு. அதே மாதிரி என்னடா ஆஃப் பாயில் இது அப்படின்னு கடையவே உடைச்ச கதையெல்லாம் கூட தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அந்த அளவுக்கு ஆஃப் பாயிலுக்கான ரத்த பூமி இது. ஆஃப் பாயில் அப்படிங்கிறத சவுத் இந்தியாவில கொஞ்சம் ஃபேவரட்டா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம ஊருக்கு அதை சாப்பிட்றதுக்கான ஐட்டம்ங்கிறது நிறைய இருக்கு. தோசைக்கு தொட்டு சாப்பிடுவோம், இட்லிக்கு சாப்பிட்றவங்க இருக்காங்க, ஆஃப் பாயில் அப்படியே லபக்குன்னு வாயில போடுறவங்க இருக்காங்க. இதே மாதிரி நார்த் இந்தியாலையும் சாப்பிட்ற வழக்கங்கிறது இருக்கு. நார்த் இந்தியா சைட்லலாம் ஆஃப் பாயில ரொட்டி சப்பாத்திக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்றாங்க. அதுலேயும் ஒன் சைடில் ஆஃப் பாயிலா இருக்கிறத வந்து பினா பல்ட்டி அப்படின்வாங்க. அப்படியே ஆஃப் பாயில திருப்பி போட்டு லைட்டாக சூடு பண்ணி தந்தாங்க அப்படின்னா அது அல்டி பல்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நாம அதை டபுள் சைடு ஆஃப் பாயில் அப்படின்னு சொல்லுவோம். லிட்டரலாக அது ஒரு ஆம்லேட் தான் இருந்தாலும் அது ஆம்லேட் அப்படின்னு சொல்றதை விட ஆஃப் பாயில் அப்படின்னு சொல்றது தான் நமக்கு பிடிச்ச ஒரு மேட்டர்.
காசு நான் கொடுக்குறேன், சும்மா சாப்பிடுறோம்.
இந்த ஆஃப் பாயில் அப்படிங்கிறது உலகம் முழுக்க இருக்கு. ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு பேர்ல இந்த ஆஃப் பாயில் அப்படிங்கிறது யூசேஜில் இருக்கு. ஆஃப் பாயில இங்கிலீஷ்ல ஃப்ரைட் எக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமா ஃப்ரைட் எக் அப்படிங்கிறது தான் ஆஃப் பாயிலுடைய காமன் நேமா இருக்கு. ஆனாலும் ஒவ்வொரு நாட்டுலையும் ஒவ்வொரு விதமா இந்த ஆஃப் பாயிலுக்குன்னு இண்டிவிஜுவலான ஒரு பேருங்கிறது இருக்கு. ஜெர்மன்ல செட்ஸயர், அதாவது செட் எக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் இருக்கு, அது என்னன்னா ஸ்டீரனாகன், அதாவது புல்சை அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லுவாங்க. டாட் கேம் ஞாபகம் இருக்கா? அதுல சென்டர்ல அடிக்கிறது தான் புல்சைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புல் ஐ மாதிரி இருக்கிறது தான் இந்த உணவு அப்படிங்கிறதுனால அதுக்கு அந்த பேர் இருக்கு. அதே மாதிரி பார்க்கறதுக்கு கண்ணு மாதிரியே இருக்கிறதால இந்த அனிமலோட கண்ணு, அந்த மீனோட கண்ணு அப்படின்னு சொல்ற மாதிரி ஆஃப் பாயிலுக்கு பேருங்கிறது இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜெர்மன்லயே ஓஷனாகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆக்ஸ் ஐஸ், அதாவது காளையின் கண் அப்படிங்கிற மாதிரியான பேருங்கிறது ஆஃப் பாயிலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவே ஸ்பானிஷ் எடுத்தீங்கன்னா ஹுவனோஸ் எஸ்ட்ரலாடோஸ் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நட்சத்திரத்தின் கண் அப்படின்னு அர்த்தம். இப்படி கண்ணை குறிக்கிற மாதிரியான பேருங்கிறது ஆஃப் பாயிலுக்கு நிறைய இருக்கு. சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுடைய கண்ட்ரீஸ்லையும் ஆஃப் பாயிலுங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு உணவு. குறிப்பாக காலையில் வந்து அதிகமாக ஆஃப் பாயிலை வந்து விரும்பி சாப்பிட்ற வழக்கம்ங்கிறது நம்ம ஊர் மாதிரி அங்கேயும் இருக்கு. கம்போடியாவில் பீஃப் லோக்லாக்குங்கிற உணவோட சேர்த்து ஆஃப் பாயிலை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வியட்நாம்லையும் ஆஃப் பாயிலை சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறது இருக்கு. வியட்நாம்ல ஆஃப் பாயிலுடைய பேருங்கிறது டூரிங் ஒப்லா. அதுவே இந்தோனேஷியாவோட ஆஃப் பாயிலுடைய பேருங்கிறது என்னன்னா டேலூர் மாப்ளா சப்பி.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அப்படித்தான் பேர் வச்சிருக்காங்க, நான் என்ன பண்றது?
எடி செருப்ப நாய்.
அதே மாதிரி இங்கிலீஷ்ல இந்த ஃப்ரைட் எக்ஸ் அப்படின்னு சொன்னாலும் ஆக்சுவலா ஸ்டைலா எப்படி ஆஃப் பாயில சொல்லுவாங்கன்னா சன்னி சைட் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சன்னு மாதிரி இருக்கிற சைடுங்கிறது மேலே வச்சு எனக்கு சர்வ் பண்ணுங்கிறது தான் அர்த்தம். இப்போ கூட நீங்கள் three star hotel five star ஹோட்டல்லாம் போனீங்கன்னா சன்னி சைட் அப் ஒன்று தாங்க அப்படின்னு தான் கேட்கணும். ஆஃப் பாயில்னு கேட்டுறாதீங்க, ஏற இறங்க பார்ப்பாங்க. அப்படிதான்டா நான் கேட்பேன்.
ஏம்பா டீசென்ட் பா, சரின்னு கண்டுபிடிச்சிட்டு போறாங்க.
ஸோ இவ்வளவு நேம்ஸோட ஆஃப் பாயில் இருக்கிறத பார்க்கும்போது உலகம் முழுக்க ஆஃப் பாயில் சாப்பிட்ற வழக்கம்ங்கிறது இருக்கு. ஸோ இவ்வளோ யூனிவர்சல் ஃபுட்டாக இருக்கக்கூடிய ஆஃப் பாயிலுங்கிறது எங்கே உருவாச்சு, யார் உருவாக்குனா, அதோட வரலாறு என்ன? முட்டை சாப்பிட்ற பழக்கம்ங்கிறது கண்டிப்பாக ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. முட்டையை முழுசாக சாப்பிட்ருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அதை முழுசாக வேக வச்சு சாப்பிட்ருப்பாங்க, இல்லை உடச்சி ஸ்கிராம்பிள்ட் எக்ஸாக சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ரெண்டும் கட்டானா நடுவில் வெந்து வேகாத மாதிரியான அந்த ஆஃப் பாயில் சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறது எங்கே பிறந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்து தேடி பார்த்தா சரியான டீட்டெயில்ஸுங்கிறது நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதிகமாக ஆஃப் பாயில் அப்படிங்கிறத எகிப்தியர்கள் கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முட்டையை வச்சு பிரபுதேவா பண்ண ஆராய்ச்சிக்கெல்லாம் முன்னாடி அதிகமாக ஆராய்ச்சி பண்ணது பண்டைய எகிப்தியர்களாக தான் இருந்திருக்காங்க. அதனால அவங்க கிட்ட இருந்து தான் ஆஃப் பாயில் பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. எகிப்தியர்களுடைய இந்த பழக்கம்ங்கிறது அரேபிய தேசம் முழுக்க அதுக்கப்புறமா பரவிச்சு. இன்னைக்கு மிடில் ஈஸ்ட்ல ஆஃப் பாயில் சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறது இருக்கு. ஆஃப் பாயில் அவங்க பிட் மக்லி அப்படிங்கிற பேர்ல வந்து அழைக்கிறாங்க. காலையில பிரெட்டோட சேர்த்து சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறது அவங்க கிட்ட இருக்கு. அங்கிருந்து அரேபியர்களுடைய வணிக தொடர்பு வழியா ஆஃப் பாயில் பரவி இருக்க வாய்ப்புங்கிறது இருக்கு. ஆனா ஆஃப் பாயிலுங்கிறது சவுத் இந்தியால, அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல அடிச்சுக்கிட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆஃப் பாயில் வந்து இங்க பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கே, தமிழர்கள் கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கே அப்படின்னு தோணலாம். ஆனா ஆஃப் பாயிலுக்கான சரியான தமிழ் பேருங்கிறது தமிழ்லையே கிடையாது. அதோட முட்டையை வச்சிருக்கக்கூடிய உணவு குறிப்புகள் அப்படிங்கிறது சங்க இலக்கியங்கள்லையும் நமக்கு தெரியல. அதனால முட்டையை நம்ம அதிகமாக சமைச்சு சாப்பிட்ருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறதே குறைவாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆஃப் பாயில் இங்கே பிறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆஃப் பாயில் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு அரேபியர்கள் மூலமா இல்லாம ஆங்கிலேயர்கள் மூலமா அறிமுகமாயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா ஐரோப்பியர்கள் தான் அதிகமா இந்த முட்டையை அரைவேக்காடா சாப்பிடக்கூடிய வழக்கத்துல இருந்தாங்க. முக்கியமா சாஃப்ட் பாயில்டு எக் அப்படிங்கிறது தான் அவங்க விரும்பி சாப்பிட்ட ஒரு உணவாகவே இருந்திருக்கு. இந்த சாஃப்ட் பாயில்டு எக் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு வெந்த முட்டை, நம்ம முழுசா வேக வச்சு சாப்பிட்ருப்போம் இல்லையா, அதே முட்டையை நல்லா ஹார்டாக வேக வைக்காம கொஞ்சம் சாஃப்டான பதத்துல வேக வச்சு எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த தான் சாஃப்ட் பாயில் எக். இதை ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலகட்டத்திலே ஆட்சி பொறுப்புல இருந்த அதிகமான ஆங்கிலேய அதிகாரிகள் ரொம்ப விரும்பி சாப்பிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு இங்கேயும் அதை சாப்பிட முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் அதோட டேஸ்ட்டுங்கிறது நம்ம நாக்குக்கு ஒட்டலை. அதுக்கப்புறமா தான் முழுமையாக பாயில்டு எக்கை சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறது நமக்கு அதிகமாக ஆரம்பிச்சது. ஆனால் அதே சமயத்தில் போச்டு எக் அப்படிங்கிற இன்னொரு மெத்தட்லையும் முட்டையை வந்து சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறது ஐரோப்பியர்களுக்கு இருந்துச்சு. இந்த போச்டு எக்குங்கிறது கிட்டத்தட்ட கலக்கி மாதிரியே இருக்கும். ஆனால் அது ஒரு ஆஃப் பாயில். தண்ணியையும் எண்ணெயும் நல்லா கொதிக்க வச்சு அதை நல்லா சுழல் மாதிரி சுற்றி விடுவாங்க. அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தண்ணி கலவையில் முட்டையை வந்து அப்படியே உடச்சி ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றும் போது அதை அப்படியே உள்ளுக்குள்ளே சுற்றி ஒரு பால் ஷேப் மாதிரி மாறிடும். அது அரை வேக்காடுல இருக்கும்போது அப்படியே எடுத்து சர்வ் பண்ணுவாங்க. அதை தட்டுல வச்சு அப்படியே வெட்டணும்னா உள்ள இருக்கக்கூடிய மஞ்சக்கருங்கிறது அப்படியே வெளியில கொட்டும். இது ஒரு வகையான ஆஃப் பாயில். இந்த போச்ட் எக்கை சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறதும் ஐரோப்பியர்கள்கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினாலாம் நூற்றாண்டுல இருந்தே இதற்கான சமையல் குறிப்புகள்ங்கிறது அதிகமா பதிவாயிருக்கு. முதல் முதல் அச்சான சமையல் குறிப்பு புத்தகத்துல கூட இந்த போச்டு எக் எப்படி செய்யணுங்கிற சமையல் குறிப்பு இருந்திருக்குன்னா எந்த அளவுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு உணவா ஐரோப்பியர்கள்கிட்ட இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த உணவை பார்த்தோம், ஏன் நாம அதே மாதிரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சு கூட இந்தியர்கள் ஆஃப் பாயில சாப்பிட்ருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்க இருந்தோ இல்லை ஐரோப்பியர்கள் கிட்ட இருந்தோ உலகம் முழுக்க அது பரவி இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா ஐரோப்பியர்கள் சாப்பிடக்கூடிய இந்த ஆஃப் பாயில் எக்ல சால்ட்டுங்கிறது இருக்கிறதே ரொம்ப ஆச்சரியமான ஒன்று தான். ஆனா நாம எப்பவுமே உப்பும் காரத்தையும் நல்லா போட்டு சாப்பிடக்கூடிய வழக்கத்துல இருந்தனால அதிகமா பெப்பர் தூளையும் உப்பையும் ஆஃப் பாயில்ல போட்டு சாப்பிட்ற வழக்கத்துக்கு வந்தோம். அப்படிதான் இந்தியன் வெர்ஷனுக்கான ஆஃப் பாயில் அப்படிங்கிறது பிறந்துச்சு. அது இன்னைக்கு நமக்கான முக்கிய உணவாகவே மாறிடுச்சு. ஆனால் அதே சமயத்தில் ஆஃப் பாயில் சாப்பிட்றத தவிர்க்கணும். ஏன்னா முட்டையில வந்து சால்மனெல்லா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாங்கிறது இருக்கும். இது வயிற்று பிரச்சனையையும் ஏன் டைஃபாய்டையும் உருவாக்கக்கூடிய அளவுக்கான வீரியம் மிகுந்த ஒரு பாக்டீரியா.
நம்ம முட்டையை முழுசாக சமைக்கும் போது தான், அதாவது முழுசாக வேக வைக்கும் போது தான் இந்த சால்மோனெல்லா பாக்டீரியாங்கிறது இறந்து போகும். அதனால் வரக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது மனிதர்களுக்கு ஏற்படாது. ஆனால் ஆஃப் பாயிலாக நம்ம சாப்பிடும்போது அந்த சால்மோனெல்லா அப்படிங்கிறது மேலே இருக்கக்கூடிய மஞ்சக்கருவில் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளுடைய உடல்லையும் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆஃப் பாயிலை தவிர்த்துருங்க அப்படின்னு தான் டாக்டர்ஸ் அதிகமாக சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க இப்படிலாம் சொன்னாலும் நாக்கோட ருசிக்கு யாராலையும் கேட்டு போட முடியாது. சுற்றி இருக்கிற வெள்ளை பகுதியை மட்டும் தோசையை வச்சு அப்படி அப்படியே சாப்பிட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த ஆஃப் பாயிலை சாப்பிட்டு முடிச்சு கடைசியாக வாயில் அப்படியே லபக்குன்னு போட்டு அப்படியே முழுங்குற டேஸ்ட் இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கும். இப்படி ஆஃப் பாயில உடையாம அப்படியே கையில் எடுத்து முழுசா வாயில போட்டு முழுங்கக்கூடிய கலையை தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, சியர்ஸ் போட்டுக்கலாம். இதுதான் ஆஃப் பாயிலுடைய எஸ்டிடி. சரி வாங்க, மேலே ஆஃப் பாயில் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு போய் பார்த்துடலாம். எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியர் பிக்கு பஸ், ஒன்றுமே ஆகலையே, ஒரு முட்டை போச்சு. சரி விடுங்க. ஆனா இவ்வளவு சூப்பரா நான் ஒரு ஆஃப் பாயிலுக்காக ஏன் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு தான் தெரியல. உண்மையிலே ஆஃப் பாயிலுக்காக தான் அரெஸ்ட் பண்ணாங்களா அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. யாராவது நியூசன்ஸ் கேஸில் கூட அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஆஃப் பாயிலுக்காக தான் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஆஃப் பாயில் நல விரும்பிகள் சங்கம் சார்பாக காவல்துறையினருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க. ஓகே, சரி, ஓகே பிக் பஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய். ஜான், இதில் காக்கா எதுவும் வாங்கி வச்சிருக்குமா?